சிகர தமனிய மேரு கிரிரசத கிரிநீல கிரியெனவும் ஆயிரமுகத் தெய்வநதி காளிந்தி யெனநீழல் இட்டுவெண் திங்கள் சங்கெனவும் பிரபா நிகரெனவும் எழுதரிய நேமியென உலகடைய நின்றமா முகில் என்னவே நெடியமுது ககனமுக முகடுறு வீசி நிமிருமொரு நீலக் கபா கலாப மயிலாம் அகருமறு மணம்வீசு தணிகை அபிராமவேல் அடியவர்கள் மிடியகலவே அடல்வேல் கரத்தசைய ஆறிரு புயங்களில் அலங்கட் குழாம் அசையவே மகரகண கோமள குண்டலம் பல அசைய வல்லவுணர் மனம் அசையாமல் வரை அசைய உரகபிலம் அசைய எண்டிசை அசைய வையாளி ஏறுமயிலே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகருடைய திருத்தணிகை மலை, அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மருக்கொழுந்து அப்படின்ற மலர்கள் இருக்கும். நாம கூட இப்போ விற்குது இல்லைங்களா, பச்சை கலர்ல மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலை ஃபுல்லா அந்த மறிக்கொழுந்து தான் இருந்துச்சாம். அதோட வாசனை வந்து முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வாசனை வந்து இந்த காத்துல அசைந்தாடி வரும்போது முருகருடைய இரண்டு காதுகள்லயும் இருக்கக்கூடிய மீன் போன்ற கம்மல், அதாவது கம்மல் காதுல போடுறது கம்மல் இல்லைங்களா, அந்த குண்டலங்கள் அசையுது அப்படின்னு சொல்றாங்க. அவரோட ஆறு இந்த திருபுயங்கள், அவருக்கு சாமிக்கு வந்து ஆறு முகம் இல்லைங்களா, அதனால வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு புயங்கள்ல இருக்க அந்த அவருக்கு வச்சிருக்க கையில வச்சிருக்க ஒவ்வொன்றும் மெதுவா அசையுது, அன்பா அசையுது. அதாவது போருக்கு போவாத மாதிரி அமைதியா இருக்கு அப்படின்றதான் இங்க சொல்ல வராங்க. இந்த மாதிரி அசையும் போது என்ன ஆகுமா, சாமியும் குளிர்ச்சியா இருக்காரு, மனம் சந்தோஷமா அமைதியா இருக்காரு அப்படின்னும் போது அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா முருகர் நமக்கு செல்வத்தை அருள்வார், உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்கலாம் அப்படின்றதான் இந்த பாட்டுல சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்மளுடைய வறுமை நீங்கி எல்லா செல்வ செழிப்பும் கிடைக்கும் எங்க சாமி நிம்மதியா திருத்தணிகையில உட்கார்ந்துருக்கும் போது அப்படின்னு சொல்றாங்க. சரி, வறுமைன்னா நாம என்ன நினைக்கிறோம், நம்ம கிட்ட ஒரு கார் இல்ல, ஒரு பிஎம்டபிள்யூ இல்ல, ஒரு ஆடி இல்ல, நம்மளுக்கு ஒரு பெரிய பங்களா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா. அதான் இல்ல, என்னன்னா இப்ப நமக்கு வந்து ஒரு பணம் வருது, நமக்கு வந்து எல்லார்கிட்டயுமே இன்னைக்கு நம்ம எல்லார்கிட்டயும் பணம் இல்லாதவங்க நம்ம யாரும் கிடையாது, எல்லார்கிட்டயும் பணம் வருது. சரி, அந்த பணத்தை எப்படி கையாளுவது, சரிங்களா, அந்த பணத்தை எப்படி பெருக்கணும்னு யோசிக்கணும். அடுத்து நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் எப்படி உபயோகப்படுத்திக்கணும்னு யோசிக்கணும். சரி, நம்ம எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டோமா, சரி நம்ம மற்றவங்களுக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்றத யோசிக்கணும், சரிங்களா. எல் ஒன்று உதாரித்தனமா செலவு பண்றதும் தப்பு, இல்லை வந்து நமக்கு நமக்குன்னு மொத்தமா பேராசைப்பட்டு சேர்த்து சேர்த்து வைக்கிறது அதுவும் தப்பு, மற்றவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறதும் தப்பு, எல்லாமே தப்பு தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை வரக்கூடாது. அதனால சாமி என்ன பண்றாரா, முருகருடைய வேல் கும்பிட்டோம் அப்படின்னா, நம்ம பணிஞ்சு கும்பிட்டோம் அப்படின்னா செல்வத்தை கொடுப்பார். அந்த செல்வத்தை எப்படி நாம கையாள வேண்டும் அப்படின்ற அந்த ஞானத்தையும் கொடுப்பார், சரிங்களா. அதுக்குதான் இந்த பாட்டு சொல்றாங்க. செல்வம்ன்றது அது மட்டும் இல்லை, நம்ம பொருட்செல்வம் மட்டும்தான் செல்வம் நினைக்கிறோம், மற்றபடி ஞானம்.
இறைவன் யார், இறைவன் எத்தகைய என்ன எத்தகையவர். சரி, நமக்கு ஒரு கர்மா இருக்கு, அந்த கர்மா வந்து பொருட்செல்வம் மட்டும் இல்லை, வேற எது எதுலயும் நம்ம லைஃப்ல வந்து தப்பு பண்ணுது அப்படின்னா, நம்மளுக்கு கஷ்டப்படுத்துது அப்படின்னா, அப்ப அந்த கர்மாவை நம்ம எந்த வழியில நம்ம சரி பண்ணலாம் அப்படின்ற ஞானத்தை கொடுப்பதும் ஒரு செல்வம். ஞான செல்வம், அறிவு செல்வம், அப்புறம் பொருட்செல்வம், அருள் செல்வம் அப்படின்னு சொல்லி நிறைய செல்வங்கள் இருக்கு. அந்த சாமி நமக்கு வந்து இந்த வேல் கும்பிட கும்பிட நம்மளுக்கு பதினாறும் பெரு செல்வமா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. ரெண்டாவது இந்த மயில். இந்த மயில் வந்து என்ன பண்றாங்க, மயிலோட தன்மை இது வந்து மயில் விருத்தம் இல்லைங்களா. மயில் என்ன சொல்றாங்க இதுல வந்து என்ன சொல்றாங்க, மயில் வந்து அப்படி அந்த தோகையை விரிச்சு அப்படி ஒரு ஆ அசைஞ்சு ஆடுச்சுன்னா இந்த புண்ணிய பெரிய நதிகளான கங்கா நதி, யமுனை நதிலாம் வந்து அப்படியே தண்ணியே இல்லாம இருப்பாங்களாம். அதனால அந்த மாதிரி வந்து ஒளி வீசக்கூடிய தன்மை, பிரபஞ்சத்தோட ஒளியை சொல்றாங்க இங்க. அது வந்து அப்படியே நெருப்பு, சுட்டரிக்கும் நெருப்பு தான் பிரபஞ்சம் இல்லைங்களா. அப்படியே உள்ள நியூ நியூக்ளியர் ரியாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து என்ன பண்ணும், ஈஸியா வந்து நதியை அந்த தண்ணியை வந்து வத்த வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம இந்த திருத்தணிகை மலையில மயில் வந்து அமைதியா உட்காந்துருக்கு. அவ்வளவு பராக்கிரமம் உள்ள நம்மளுடைய மயில் வந்து அமைதியா உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அவங்க சொல்ல வர சூட்சமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய புருவ மத்தி இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து என்ன பண்ணுமா, அந்த புருவ மத்தியில வந்து ஆஹ் இப்ப அந்த இப்ப அந்த குண்டலினி மேல ஏறிட்டாங்க அப்படின்னா, அந்த லைனா சக்கரம் ஆறு ஏழு சக்கரம் சொல்றாங்க இல்லைங்களா, அது ஏறிட்டாங்க அப்படின்னா இந்த புருவ மத்தியில ஒரு ஆஹ் ஹார்மோன் சுரப்பி சுரக்கும். அந்த ஹார்மோன் சுரப்பிலேருந்து ஒரு நதி போன்ற ஒரு நீர் வரும். அந்த நீர் வந்துச்சுன்னா இறப்புன்றது கிடையவே கிடையாது. அப்படியே நம்ம யங்கா இருப்போம், என்றும் பதினாறா இருப்போம். என்னைக்குமே நமக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. அந்த கர்மா கர்மாலாம் எங்க போச்சுனே தெரியாது. இயற்கை, அதாவது இயற்கையின் விதியை மீறிய செயல்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்றத இந்த பாட்டோட தன்மை. மிக்க நன்றி.